தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. மருத்துவம்பாடி ஊராட்சியில் 30 சென்ட் வந்திருக்குங்க. இந்த பைபாஸ்லேருந்து தான் நமக்கு ஒரு 300 மீட்ரு உட்புறமாக இருக்குதுங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு, மருத்துவம்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 300 மீட்ரு உட்புறமாக இருக்குது. இது வந்து மருத்துவம்பாடி பஸ் ஸ்டாப்பு. உங்களுக்கு காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை எல்லா பஸ்ஸும் வந்து இங்கே தாங்க நின்று போகும். இது தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இந்த கார் வருது பாருங்கள், இதுலேருந்து தான் நமக்கு 300 மீட்ரு உட்புறமாக இருக்குதுங்க. சைட்டு போய் காமிக்கிறேன். 30 சென்ட்டுங்க, அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. அந்த பைபாஸ்லேருந்து நான் உட்புறமாக வந்துட்டுங்க. இது பாருங்கள், இதாங்க அந்த சைட்டு 30 சென்ட்டுங்க. நமக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 45 அடி வருங்க ஃப்ரண்டேஜ். இதில் வந்து 45 அடி வருது இந்த 30 சென்டில். இதில் வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. ஒரு 6 சதுரம் வீடு இருக்குது. ஒரு சர்வீஸ் ஒன்று இருக்குது மேலே. மண் வந்து செம்மண்ணுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. அந்த பைபாஸ்லேருந்து நமக்கு 300 மீட்ரு தான் உட்புறமாக வருதுங்க. இதாங்க சைட்டு, ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிழக்கு பக்கமாக தான் வாசக்கால் வச்சுருக்காங்க. போர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 250 அடி போர் இருக்குதுங்க. அருமையான வீடு. பூசு வேலை மட்டும்தான் பண்ணலை. ஒரு பூசு வேலை பண்ணிவிட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுக்கலாங்க. இது ஃபிக்ஸடாக வந்து உங்களுக்கு வந்து 33 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இதில் இபி சர்வீஸு, போர் எல்லாமே இருக்குதுங்க. தண்ணிலாம் வந்து நல்ல தண்ணிங்க, இங்கே பிரச்சனை கிடையாது. 40 அடி 45 அடி ஃப்ரண்டேஜுங்க. ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை ஒரு வீடு கட்டி ஒரு குடியிருக்குன்னா நல்ல தரமான சைட்டு. இதாங்க போரு. இது போர். இது தண்ணி பிரச்சனை கிடையாது. இங்கே நம்ம சைட்டுக்கு பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வீடுங்க தான் இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டி குடியேறலாங்க. நம்ம சைட்லேருந்து காஞ்சிபுரம் வந்து உங்களுக்கு 25 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் வந்து உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு இல்லை. நம்ம பஸ் ரூட் சைட்டில் தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இதை பாருங்கள், அருகாமையில் வீடுங்கள்லாம் இருக்குது பாருங்கள். ஊரை ஒட்டி தாங்க வீடுங்கள்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், அருமையான சைட்டு, புஞ்சை இடங்க. ஒரே ஸ்ட்ரைட்டு, அந்த லாஸ்ட்டு பனைமரம் வந்து பாருங்கள், அது வரைக்கும் இருக்குதுங்க. 30 சென்ட்டு. இவங்க வந்து 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. மருத்துவம்பாடி அந்த உத்திரமேரூர் காஞ்சிபுரம் போகிற மெயின் ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து 300 மீட்ருங்க. சென்னை செங்கல்பட்டு எல்லா பஸ்ஸும் நின்று போவோம். உத்திரமேருக்கெல்லாம் உங்களுக்கு 10 நிமிஷத்தில் பஸ் இருக்குது. மொத்தம் 30 சென்ட்டுங்க, 33 லட்சங்க. அருமையான சைட்டு, புஞ்சை செம்மண்ணுங்க.
அருமையான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். அருமையான சைட்டுங்க. 33 லட்சங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.